இரவில் ஜெபிக்கக்கூடிய ஜெபம். அன்பின் பரலோக தகப்பனே, இரக்கத்தின் தேவனே, இந்த இரவின் அமைதியில் உம்முடைய பாதத்திலே வருகிறோம். இன்றைய நாள் முழுவதும் பட்ட காயங்களையும் சுமந்த பாரங்களையும் சிந்திய கண்ணீரையும் உம்மிடம் இறக்கி வைக்கிறோம். இந்த உலகத்தின் இரைச்சல்கள் எல்லாம் ஓய்ந்து போன இந்த வேளையில் எங்கள் ஆத்மாவின் சத்தத்தை நீர் கேட்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தந்தையே, நாங்கள் எங்களுக்காக மட்டும் ஜெபிக்க வரவில்லை. இந்த உலகில் யாரும் மற்றவர்களுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக, அனாதை மக்களுக்காக நாங்கள் இந்த நேரத்திலே உம்மிடம் ஜெபிக்க வந்திருக்கிறோம். தகப்பனே, ஏழை எளிய மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இறைவா, ஒருவேளை உணவுக்காக வயிறு காய்ந்து போய் பசியோடு உறங்கப் போகும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் எங்கள் இதயம் கதறுகின்றது. குளிரில் நடுங்கிக் கொண்டு ஒரு போர்வை கூட இல்லாமல் தெரு ஓரங்களில் படுத்திருக்கும் முதியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கிழிந்த ஆடையுடன் அடுத்த வேளை என்ன செய்வோம் என்று அறியாமல் தவிக்கும் குடும்பங்களுக்காக உம்மிடம் கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, நீர் ஏழைகளின் தேவன். அவர்களுடைய பசியை ஆற்றும், அவர்களுக்கு ஒரு வீட்டை கொடுத்தருளும், அவர்களுடைய மானத்தை நீர் காத்தருளும், உமது கரத்தால் அவர்களை தாங்கிக் கொள்ளும். மேலுமாக மனம் உடைந்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, பணத்தை விட கொடிய வறுமை மனதின் வறுமை. தனிமையின் இருளில் சிக்கி தவிக்கும் உள்ளங்களுக்காக ஜெபிக்கிறோம். அன்புக்கு ஏங்கி ஒரு ஆறுதலான வார்த்தை கேட்க கதறியழும் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எதிர்காலத்தை குறித்து பயத்தாலும் கடன் பாரங்களாலும் நோய்களின் வேதனையாலும் நிம்மதி இழந்து தவிக்கும் ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடுகிறோம். நீர் உடைந்த உள்ளங்களை குணமாக்குகிற தேவன். அவர்களுடைய கண்ணீரை துடைத்து ஒரு தெய்வீக சமாதானத்தால் அவர்களுடைய இருதயங்களை நிரப்பும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே ஆண்டவரே. நீ கொடுத்த வாக்கை அவர்களுக்கு நினைவூட்டும். மேலுமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஜெபிக்கிறோம். நீதியின் தேவனே, இந்த உலகில் அநீதியால் நசுக்கப்படும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். சாதியின் பேராலும் மதத்தின் பேராலும் நிறத்தின் பெயராலும் ஒதுக்கப்பட்டவர்களுக்காகவும் இழிவுபடுத்தப்பட்டவர்களுக்காகவும் எங்கள் குரலை உயர்த்துகிறோம். அதிகாரத்தில் உள்ளவர்களால் குரல் வலை நெரிக்கப்பட்டு உண்மையை சொல்ல முடியாமல் பயத்தில் வாழும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். பலவீனர்களின் மீது காட்டப்படும் வன்முறைக்காகவும் அவர்களுடைய உழைப்பு சுரண்டப்படுவதற்காகவும் வேதனைப்படுகிறோம். ஆண்டவரே, நீர் ஒடுக்கப்பட்டவர்களின் புகலிடம், அவர்களுடைய சங்கிலிகளை உடைத்தெறியும், அவர்களுக்கு நீதியை பெற்று தாரும்.
அவருடைய சத்தமாய் நீர் ஒலித்து அவர்களுக்கு விடுதலை தாரும். கிருபையுள்ள தந்தையே, இந்த வேதனைகளின் மத்தியிலும் நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறோம். ஏனென்றால் இருண்ட வானில் நட்சத்திரங்களை உதிக்க செய்ய உம்மால் மட்டுமே முடியும். அப்பா, மேலும் பலனுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் நாளை என்ற புதிய நாளை சந்திப்பதற்கான பலனை தாரும். சோர்ந்து போன கால்களுக்கு மீண்டும் நடக்கும் சக்தியையும், தளர்ந்து போன கைகளுக்கு மீண்டும் உழைக்கும் பலனையும் கொடும். அவமானங்களாலும் தோல்விகளாலும் துவண்டு போன மனதிற்கு மீண்டும் எழுந்து நிற்கும் தைரியத்தையும் கொடும். நீர் எங்களோடு இருக்கும்போது எங்களால் எதையும் தாங்கிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்குள் விதைத்தருளும். நிம்மதியான உறக்கத்திற்காக ஜெபிக்கிறோம். சமாதானத்தின் தேவனே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். என்னுடைய கவலைகள், பயங்கள், துக்கங்கள் எதுவும் அவர்களுடைய உறக்கத்தை கெடுக்காதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளும். பயங்கரமான கனவுகளிலிருந்து விடுதலை தாரும். நோயின் வலியால் அவதிப்படுகிறவர்களுக்கு இந்த இரவிலே வலியற்ற ஒரு நல்ல தூக்கத்தை கொடுத்தருளும். உமது தெய்வீக தூதர்கள் அவர்களை சுற்றிலும் காவல் செய்யட்டும். அவர்களுடைய உடலும் உள்ளமும் இந்த இரவில் முழுமையான ஓய்வை பெறட்டும். ஆண்டவரே, காலைதோறுமோ உம்முடைய கிருபை புதியதாக உள்ளது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த இரவு எவ்வளவு இருண்டதாக இருந்தாலும் நீர் எங்களுக்காக ஒரு விடியலை வைத்திருக்கிறீர் என்று நம்புகிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்ற உமது வார்த்தையை நாங்கள் பற்றி கொள்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உள்ள வறட்சியை மாற்றி அதை ஒரு செழிப்பான தோட்டமாக மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். புதிய கதவுகளை திறந்து புதிய வழிகளை காட்டும்படியாக ஜெபிக்கிறோம். அவருடைய கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை நேசிக்கும் பரமபிதாவே, இந்த இரவில் உம்முடைய சமாதானத்தின் போர்வையால் எங்களை மூடிக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பங்களையும் அவர்கள் வாழும் வீட்டையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். விடியும் காலை பொழுதை நாங்கள் ஒரு புதிய நம்பிக்கையோடு எதிர்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை கேட்கும் ஜீவனுள்ள தேவனே, உமக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த ஜெபம் உங்களுக்கு ஆறுதலாக இருந்ததா? இதை உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.